உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு இந்த 2026ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருட பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களை அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த வருட கிரகங்கள் சொல்லும்போது ராகு கேது, சனி பகவான் மற்றும் குரு பகவான். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசியில சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு, கும்ப ராசியில ராகு பகவானும், சிம்ம ராசியில கேது பகவானும், குரு மிதுனத்துல ஒரு 5 மாதங்கள் இருப்பாரு, அடுத்த ஒரு 5 மாதங்கள் கடகத்துல இருப்பாரு, அடுத்த ஒரு 3 மாதங்கள் வந்து சிம்மத்துல இருப்பார். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பலன்கள் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருட கிரகங்களின் கோச்சாரம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா 12 ராசி என்பவர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரி கொடுக்குது, அஷ்டம சனி என்ன பண்ணும், ஏழரை சனி என்ன பண்ணும், அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும், கண்டக சனி என்ன பண்ணும், லாபஸ்தானத்தில் கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார், அதே போல ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாம இயற்கை சுப கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிரகங்கள் தான் எல்லா விதமான மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு நம்ம படிச்சுட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்ப அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கு என்ன பண்ண போகுது, என்ன கெடுதலை கொடுக்க போகுது, என்ன நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் டீட்டெயிலாக உங்க ராசிக்கு குரு எங்க இருக்க போறாரு, என்ன பலனை கொடுக்க போறாரு, சனி பகவான் என்ன பலனை கொடுக்க போறாரு, ராகு கேது என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் சில சில காலகட்டங்களில் சில சில பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளில வருது, எனக்கு எதை செஞ்சால் நல்லது நடக்கும், எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குன்னா என்ன செய்யலாம், தொழிலில் ப்ராப்ளம் இருக்குன்னா என்ன செய்யலாம், திருமண தடைகள் இருக்குது, குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணுறேன் கிடைக்காம இருக்குது, விளையாட்டு துறையில் இருக்கவங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே எல்லா விதமான திறமைகளும் இருந்து வாழ்க்கையில ஒன்றும் சாதிக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கேன் சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு வாழ்க்கையில, ஏன்டா வாழ்றோன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா காரணம் கேட்டீங்கன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு.
அந்த காலகட்டத்தில் நான் இருந்து நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கேன், பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ என்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. எனக்கு வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. நான் என்ன பண்ணாலும் கடன் வளர்ந்துட்டு தான் இருக்கே தவிர குறைய மாட்டேங்குன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. மிதுன ராசியா இருக்கீங்க, உங்களுக்கு புதன் திசை நடக்குது, சனி திசை நடக்குதுன்னா கண்டிப்பா கடன் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுல இருந்து எப்படி வெளில வருதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் தான் இந்த 2026ஆம் ஆண்டு. ஏன்னா 2026ஆம் ஆண்டுல ராசியிலே குரு, 10ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் கேது. அப்ப இந்த வருஷம் பலவிதமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு வருஷமா இருக்க போகுது. ஏன்னா இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான இடம். 10ஆம் இடம்னா தொழில், வேலை வாய்ப்பு, பட்டம், பதவி எல்லாமே சொல்லுவோம். அந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதான் ரொம்ப விசேஷம். மற்ற கிரகங்களை விட சனி பகவான் இருப்பது என்ன சிறப்புனா, அவர் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு சில விஷயங்கள் நடந்ததுன்னா அது நீண்ட கால ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பேர் கிடைக்குதுன்னா அது பல வருடங்கள் அந்த பேர் உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். பணம் வருதுன்னா பல வருடங்கள் அந்த பணம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு, ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்துட்டீங்க இந்த வருஷம் அப்படின்னா அது நீண்ட கால வேலையா மாறிக்கும். தொழில் இந்த வருஷம் ஆரம்பிச்சீங்க, இல்ல தொழில் ஏதாவது முக்கிய முதலீடுகள் பண்றீங்க, புதிய முயற்சிகள் பண்றீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி வந்து நீண்ட நாளா வசிக்கக்கூடிய உங்க கையில இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்க போகுது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் 5 மாசம் பயங்கரமான ஒரு கஷ்டங்களை கொடுக்கும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அப்ப எப்படி சார் நான் வாழ்க்கையில முன்னேறது, வாழ்க்கையில எப்பவுமே கஷ்டம் தான் இருக்கு, எனக்கு நல்லதே நடக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு இடமாற்றம் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, வேலை மாற்றம் பண்ணுங்க. அதே மாதிரி பிசினஸ்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆபீஸை மாத்துங்க. இல்ல சார் சொந்த ஆபீஸ்னா கூட ஒரு டேபிள் சேரை மாத்தி போடுங்க, நீங்க உட்கார்ற இடத்த மாத்துங்க. சொந்த வீடுனா கூட உங்க ரூமை மாத்துங்க, இல்ல அட்லீஸ்ட் ஒரு பெயிண்டிங்காவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும். அதை செய்தீர்களானால் நீங்க கடன் பிரச்சனைல இருந்து அழகா வெளில வரலாம். என்ன சார் இது மாத்துறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, உங்களுடைய மனம் மாறும், உங்களுடைய முடிவுகள் கரெக்டா இருக்கும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க எடுத்த முடிவுகள்னாலதான் பிரச்சனையே. அது முக்கியமா தொழில் செய்யறவங்களுக்கு கடன் வந்ததுக்கு காரணமே என்ன, நீங்க தப்பான முடிவுகள் எடுத்ததுனாலதான். அந்த விஷயத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரம், தொழில பல விதமான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம், முக்கியமா பண வரவுகள் பல விதமான வழியில வரும். குரு உச்சம் பெற போறாரு மே மாசம், ஜூன் மாசத்துல இருந்து. அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்க உங்களுக்கு பணம் உதவி பண்ணுவாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு இருக்க போது அதை நீங்க எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் பலன்கள் மாறப்போகுது. அதை கரெக்டா பயன்படுத்தினா தொழில கடன் கம்மியாகும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா வேலை மாற்றம் கிடைக்கும். வேலையில கண்டிப்பா ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஒரு சம்பள உயர்வு, பதவி, அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். நிறைய மிதுனராசி என்னன்னா ஒரு 5 வருஷமா எந்த ஒரு ரெகக்னேஷனுமே இல்லை சார், நசுக்கிறாங்க போட்டு, எல்லா திறமையும் இருந்து நான் ஒண்ணுமே திறமை இல்லாதவங்க எல்லாம் மேல வந்துட்டாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ரெகக்னேஷன் கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல ஒரு வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. முக்கியமா இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒண்ணு ஆரம்பிக்கக்கூடிய வருஷம். நீங்க அது எவ்வளவு கடன்ல வேணா இருங்க, நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வருஷம் ஜூனுக்கு அப்புறம் நான் ஏதாவது ஒரு 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவேன், ஒரு 500 ரூபாய் எஃப்டி பண்ணுவேன், ஒரு 1000 ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுவேன். இது மாதிரி ஒண்ணு ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துல கூடிய சனி இந்த குரு பார்வையில இருக்கிறதுனால நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட்டா மாறிடும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பணம் வந்தால் தானே பண்ண முடியும். அப்ப பண வரவுகள் வரும், சம்பாதிப்பீங்க, தொழில நிறைய முன்னேற்றங்கள் வரும், வேலையில நல்ல சம்பளம் வரும். அப்ப இந்த பொருளாதார வசதி பெருகி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இருக்க போகுது. அதே போல இந்த குரு 7ஆம் அதிபதியாக இருப்பதால் கண்டிப்பாக திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், தடைகள் விலகும். திருமணமாகி சில பேர் வந்து வாழ்க்கையில பிரிஞ்சு இருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா மிதுன ராசி அப்படின்னா பயங்கர புத்திசாலி. பயங்கர புத்திசாலியா இருக்கும்போது என்ன ஆகும், நீங்க இன்னொருத்தர் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஆக்ஷன் பிளான் எடுத்துருவீங்க. அப்ப என்ன ஆகும்னா கணவன் மனைவியில அது நடக்காது, அதனால பாதிப்புகள் வரும், அதனால பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி இல்லாம கணவன் மனைவி கூட எந்த ஒரு ப்ரீ பிளானும் இல்லாம இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல இந்த காலகட்டத்துல சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு முக்கியமா அதுல வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டா இருக்க போது. இடம் விற்கும், வீடு விற்கும், வாகன வசதிகள் வரும். கண்டிப்பா மிதுனராசி என்பது இந்த வருஷம் ஒரு 2 வீலர் ஒரு கார் இல்லாம கண்டிப்பா இருக்க மாட்டீங்க. முக்கியமா மிதுனராசி அப்படின்னா ஒரு மாத்தி யோசிக்கக்கூடிய ராசி. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு இவி வெஹிக்கிள் வாங்கினா என்ன அப்படின்னு இவி வெஹிக்கிளை வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமா இந்த வருஷம் இருக்க போது. அதே போல இந்த 9ஆம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா அப்பாவுடைய உடல் நலத்துல கொஞ்சம் பாதிப்பு கொடுப்பார். அதுல கவனமா இருக்கணும். அப்பா கிட்ட பேசுவது, அப்பா கிட்ட பேச்சுவார்த்தை அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்தா நல்லது. இந்த காலகட்டத்துல போய் நான் சொத்து கேட்கிறேன் அது கேட்கிறேன்னா அப்பா உங்ககிட்ட சண்டை தான் போடுவாரு. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. 3ஆம் இடத்துல கூடிய கேது என்ன பண்ணுவார்னா உங்களுடைய இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது, அவங்க பிரச்சனையில போய் மூக்கு நுழைக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை, அதே மாதிரி கணவன் மனைவி சந்தோஷமா, குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சாரத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள். உங்க ஜாதகத்துல கிரகணிகள் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகப்படியான நற்பலன்களும் தீய பலன்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஜாதகத்தில் எல்லா கிரகத்தையும் வச்சு சேர்த்து வச்சு பார்க்கணும். முக்கியமாக தசாபுத்தி பலன்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகுது, அதுமாரி என்ன கர்ம பலன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவர்கள், கேது திசை நடக்கக்கூடியவர்கள், புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சில பிரச்சனைகள் எப்பவுமே வாழ்க்கையில் சில காலகட்டங்களில் இருக்கும். அதே போல் சுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடைய திசை கூட சில பேருக்கு மோசமான பலன்களை கொடுத்துருக்கு. அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்குறது, இது வந்து ஒரு பியூர் சயின்ஸ். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்துபடி எப்படி வீடு அமைச்சு கொடுக்கறது, நியூமராலஜின்னு சொல்லக்கூடிய பெயரியல் ஜோதிடத்தை பற்றி, பெயரை எப்படி மாற்றி வச்சுக்கலாம், பெயர் எப்படி வைக்கலாம், அந்த மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு முகூர்த்தம் நிர்ணயம் இருக்குது, அதை எப்படி பார்க்கறது. அது மட்டும் இல்லாமல் கர்ம பலனை சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அது மட்டும் இல்லாமல் தாம்பூல பிரசனம், தேவ பிரசனம் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய பிரசனங்கள் எல்லாமே சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.